வணக்கம். நேற்று தினம் ஒரு ஊடகத்தில் வந்திருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான செய்தி, அமெரிக்காவிலிருந்து இந்தியாவுக்கு யாரும் போக வேண்டாம், குறிப்பாக பெண்கள் போக வேண்டாம். ஏன்னா மோடியினுடைய ஆட்சியில் இந்தியாவில் போதிய பாதுகாப்பு இல்லை, அதனால் அந்த ரிஸ்கை யாரும் எடுக்க வேண்டாம் அப்படின்னு அமெரிக்கா ஒரு செய்தியை வெளியிட்டிருப்பதாக ஒரு தகவல் வந்திருக்கிறது. இந்த செய்தியை அப்படியே மனசில் வச்சுங்க. இப்போ இன்னொரு இடத்துக்கு வாங்க. நேற்றைய தினம் RSS போர்வையில் இருக்கக்கூடிய கவர்னர்கள் இந்தியாவில் 9 மாநிலங்கள், அந்த மாநிலங்கள் எல்லாம் பாஜக ஆட்சி நடக்கலை. அப்படி பாஜக ஆட்சி நடக்காத 9 மாநிலங்களில் RSS காரர்களை கவர்னராக நியமிப்பது என்பது மோடி அமித்ஷாவினுடைய வழக்கம். அப்படி ஒரு மாநிலத்திற்கு கவர்னர் பொறுப்பிற்கு வந்திருந்த நபர் ஒரு நிகழ்வுல கலந்து கொள்கிறார். அந்த நிகழ்வுல அவர் செஞ்ச வேலையை பொறுக்க முடியாத மாணவர்கள் அந்த கவர்னரை சிறைபிடித்திருக்கிறார். உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்றேன். மோடி அமித்ஷா அவர்கள் இந்தியாவில் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு மோடி மூத்திரச்சந்து வழியாக ஓடியதெல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். ஒரு சுவத்துல ஓட்ட போட்டு தப்பிச்சா போதும்னு ஓடிய நிகழ்வெல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். பஞ்சாப்ல ஒரு பாலத்துல நின்றுட்டு ஐயோ இனி என்னால போக முடியாதுன்னு கதறி விமான நிலையத்துல வந்து அப்பாப்பா இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு மோடி கதறியதை பார்த்தோம். அசாமில் ரோட்ல நடக்க முடியாது, ஹெலிகாப்டர் வழியாக ஓடி ஒளிந்து கொண்டிருந்த பாஜக காரர்களை நாம் பார்த்தோம். மணிப்பூருக்குள்ள வீடு எரியுது, அலுவலகம் எரியுது, பாஜக இருக்க முடியல, டெல்லியில போய் எம்எல்ஏ ஹாஸ்டல்ல உட்கார வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டதெல்லாம் பார்த்தோம். ஒட்டுமொத்தமாக பாஜக காரர்களை பல நேரங்களில் இந்திய மக்கள் விரட்டி அடித்திருக்கக்கூடிய நிகழ்வை பார்த்திருக்கிறோம். இப்போ கவர்னரை மாணவர்கள் சிறைபிடித்திருக்கிறார்கள். எதற்காக சிறைபிடித்திருக்கிறார்கள்? உயிர், அதாவது உயிர் மட்டும் கிடைச்சா போதும்டா அப்படின்னு ஓடி எப்படியாவது ராஜ்பவனுக்கு என்ன கொண்டு போய் சேர்த்துருங்கடாங்கிற லெவலுக்கு கவர்னர் தள்ளப்பட்டிருக்கிறார். அதற்கான காரணம் ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வுல கவர்னர் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா, ஒரு படத்தை வைக்கிறார். என்ன படம்? RSS காரன் உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய பாரத மாதா என்கிற பேரில் இருக்கக்கூடிய ஒரு படம். அந்த படத்தை நீங்க பாருங்க. அந்த படத்துல ஒரு பெண்மணி இருக்கிறார். அவருடைய கையில காவி கொடி இருக்கிறது.
இந்தியாவினுடைய கொடி, நம் நாட்டினுடைய கொடி என்பது என்ன? மூவர்ண கொடி இல்லையா? அசோக சக்கரத்துடன் கூடிய மூவர்ண கொடிதான் எங்கள் கொடி. RSS கொடி அதல்ல. இந்தியாவில் கவர்னருங்கிற பேரில் இருக்கிற ஒரு ஆள் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாரு. அதில் ஒரு புகைப்படத்தை வந்து பூஜை பண்ணுறாரு. அந்த பூஜையில் அந்த பாரத மாதா என்று சொல்லக்கூடிய இவர்களுடைய கற்பனையில் இருக்கக்கூடிய படத்தினுடைய கையில் இருக்கக்கூடிய அந்த கொடி காவி கொடியாக இருக்கிறது. இன்னொன்று, அந்த புகைப்படத்தில் நம்முடைய இந்தியாவுடைய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய ஜம்மு காஷ்மீர் பகுதி இல்லை, நம்முடைய நாட்டில் இல்லாத பாகிஸ்தானும் பங்களாதேஷும் இருக்கிறது. அப்போ என்னன்னா, RSS காரன் இல்லாத ஒன்றை அங்கே உருவாக்கி கையில் வச்சிருக்கிறான். ஏற்கனவே நமக்கு தெரியும், சீனாக்காரங்கிட்ட மோடி ஆட்சி பொறுப்புக்கு வந்துடுறது எந்த அளவுக்கு நிலத்தை பறி கொடுத்தோம். அதுல ஒரு சென்ட் நிலத்தை மீட்கிறதுக்கு மோடி அமித்ஷாவால முடியல, அதுக்கு பதில் சொல்றதுக்கே முடியல, சீனாங்கிற பெயரை சொல்றதுக்கே அவங்களுக்கு முடியல. இந்த நேரத்தில் இவனா ஒரு புகைப்படத்தை வச்சு, ஒரு சிங்கத்தை வச்சு, ஒரு பொண்ணை வச்சுக்கிட்டு, ஒரு கொடியை வச்சுக்கிட்டு, ஒரு காவி கொடியை வச்சுக்கிட்டு ஒரு புகைப்படத்தை போடுறான். பொறுக்க முடியாத அந்த மாநிலத்தினுடைய மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், SFI என்று சொல்லக்கூடிய இயக்கத்தை சார்ந்த மக்கள் மிகப்பெரிய அளவில் போராட்டத்தில் அவர் கலந்து கொண்ட அந்த ஹாலை முழுமையாக சுத்தி வளைச்சிட்டாங்க. பிறகு அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய எல்லா காவல்துறையும் குவிச்சதுக்கு அப்புறம் தான் ஐயோ பொழைச்சா போதும்னு சொல்லி ஓடி ஒளிந்திருக்க வேண்டிய சூழலுக்கு கவர்னர் தள்ளப்பட்டிருக்கிறார். ஆனா உள்ள நிகழ்வுல கவர்னர் வந்து ஒரு செய்தியை சொல்லியிருக்காரு. நாங்கள் நினைப்பதில் உறுதியுடன் இருக்கிறோம், நாங்கள் கொண்ட கொள்கையில் அந்த லட்சியம் நிறைவேறும் வரை நாங்கள் இருப்போம், அப்படிதான் இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். RSS காரராக இருக்கக்கூடிய அந்த கவர்னருக்கு ஒரு பழைய வரலாறு சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன்னா நேற்றைய நிகழ்வு என்பது, நேற்றைய தினம் உங்களுக்கு தெரியும், எமர்ஜென்சி அமல்படுத்தப்பட்ட 50வது வருடம் இல்லையா? அந்த நிகழ்வை ஒட்டி தான் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வில் கவர்னர் கலந்துக்கிறார். அதில் அவர் சொல்றார், 80,000த்திற்கும் அதிகமான RSS தொண்டர்கள் எமர்ஜென்சி காலகட்டத்தில் சிறையில் இருந்திருக்கிறார்கள் அப்படின்னு. நான் இதே கவர்னரை பார்த்து கேட்கிறேன், மோடியை பார்த்து அமித்ஷாவை பார்த்து கேட்கிறேன். எமர்ஜென்சியில் கலந்து கொண்டார் என்பதற்காக இந்திரா காந்தி அம்மையார் அவர்களுடைய அடக்குமுறையை பொறுக்க முடியாமல் இறுதியில் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து தப்பி ஓடியவர் RSS தலைவராக இருந்த தேவரஸ் என்பதை மறுக்க முடியுமா? RSS என்னைக்கு என்ன போராட்டத்தில் பங்கெடுத்திருக்கு? வீரமா இந்த நாட்டிற்காக ஏதாவது செஞ்சோம்ன்ற ஒரு விஷயத்தை RSS காரன் சொல்லட்டும் பார்க்கலாம், எவனாவது ஒரு RSS காரன் சொல்லட்டும் பார்க்கலாம். அதெல்லாம் கிடையாது. நீ 80,000 இல்லை, நீ இருந்திருப்ப. அந்தமான் நிக்கோபார்ல உன்னுடைய முன்னோர் ஒருத்தர் வந்து சிறையில் இருந்தார் இல்லையா? கடைசியில் என்ன பண்ணாரு? மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தது மட்டுமல்ல, RSS காரனாகிய நான், இந்து மகாசபையை ஆகிய நான் பிரிட்டிஷ்காரனுக்கு சேவை செய்வேன் அப்படின்னு சொன்னாரு. இதெல்லாம் நடந்தது. சொல்லும்படியா உங்களுடைய முகத்தை காட்டி ஒரு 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 ஓட்டு உங்களால் வாங்க முடியுமா இந்தியாவில்?
இப்படிப்பட்ட ஒரு தலைவர் எங்களுக்கு இருக்கிறார் பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல வரலாறு படைத்த ஒரு தலைவர் ஒரு புகைப்படத்தை உங்களால் காட்ட முடியுமா? கவர்னர்கிட்ட நான் கேட்குறேன், முடியாது. சரி, இப்போ நான் இன்னொரு செய்தி கேட்குறேன். நீங்கள் உறுதியோடு இருக்கிறீங்க, ஆனால் அந்த உறுதி சுதந்திர போராட்டத்தில் பிரிட்டிஷ்காரன் இங்கே இருக்கக்கூடிய இந்திய காந்தி, நேரு மாதிரியான மிகப்பெரிய தலைவர்கள் மிகப்பெரிய எழுச்சியோடு போராடி கொண்டிருந்த போது அந்த துணிச்சல் ஏன் RSS காரங்கிட்ட எல்லாம் இல்லாமல் இருந்தது? ஏன் அவன் எல்லாம் திசை மாத்திர வேலை, மடை மாத்திர வேலை செஞ்சுட்டு இருந்தான்? இதெல்லாம் கேட்டால் உங்களுக்கு பதில் இல்லை. சரி, இதெல்லாம் விட்டுருங்க. அடுத்ததாக நான் ஒரு செய்தியை சொல்கிறேன். முதல்ல சொன்னேன் இல்லையா, இன்றைக்கு அமெரிக்கா வந்து ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. அதாவது இந்தியா பெண்களுக்கு பாதுகாப்பற்ற இடமாக இருக்கிறதுனால அங்கே போகிறத தவிர்த்துருங்க அப்படிங்கிற ஒரு செய்தி ஊடகங்களில் வந்திருக்குன்னு சொல்கிறேன் இல்லையா. இதையொட்டி நான் சொல்கிறேன், இப்போ இந்தியாவை ஒரு பெண்ணாக பார்க்கிறோம் இல்லையா? ஆனால் நாம் இந்தியாவில் இன்றைக்கு மோடியினுடைய ஆட்சியில் பெண்களுடைய நிலைமை என்ன? ஆசிஃபாவை நம்ம மறந்துட முடியுமா? சின்ன குழந்தை நம்ம மறக்க முடியுமா? அந்த அப்பா சொன்னார் இல்லையா, என்ன சொன்னார்? எல்லா இடத்துலையும் பார்த்தேன், கோயிலுக்குள்ள மட்டும் நான் பார்க்கல அப்படின்னு சொன்னார். சொன்னாரா இல்லையா? ஆனால் இதே கயவர்களுக்காக, அதை செய்த குற்றவாளிகளுக்கு ஆதரவாக போராட்டம் நடத்திய கட்சி அது. அவர்களுக்காக வழக்கறிஞர்களாக ஆஜரானவர்கள் எந்த RSS காரர்கள் தெரியாதா எங்களுக்கு? ஏன் நேர்மையாக துணிச்சலாக அந்த வழக்கை விசாரித்த பெண்ணிடம் போய், ஏப்பா அந்த குற்றவாளிகளெல்லாம் பார்ப்பனர்களாக இருக்கிறாங்க, நீ கொஞ்சம் ஏதாவது பார்த்து, நீயும் பார்ப்பனராக இருக்கிற, நீ கொஞ்சம் ஏதாவது ஒன்று பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு RSS காரன் பேசின செய்தியெல்லாம் ஊடகங்களில் வந்ததே, தெரியாதா எங்களுக்கு? சரி, குஜராத்தில் என்ன நடந்தது? ஏன் மோடியினுடைய வீட்டு வாசலுக்கு முன்னாடி மல்யுத்த வீராங்கனைகள் எதுக்காக போராடினாங்க? இன்னைக்கு அவன் குற்றவாளி இல்லை, போக்சோ வழக்கிலிருந்து அவனை விடுதலை செஞ்சு அவன் என்ன அயோத்தியில் என்ன 1000 காரு 100 காரில் ரேலி நடத்துகிறான். போதாக்குறைக்கு அயோத்தி ராமர் கோயில் இருக்கக்கூடிய இடத்துல மதுபான உபசரிப்பெல்லாம் நடந்ததாக செய்திகள் வருது. பெண்களுடைய பாதுகாப்பு என்ன மோடியினுடைய ஆட்சியில், RSS ஆட்சியில்? பேட்டி பட்டா பச்சாவோ என்ன பேட்டி படாவோ என்ன அதெல்லாம் முழங்குறீங்களே, ஆனால் எத்தனை லட்சம் பெண்கள் காணவில்லை. பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களில் பெண்களுடைய நிலைமை என்ன? பேசுவோமா? உட்கார்ந்து பேசலாமா? நீ முழுக்க முழுக்க அதிகார அரசியலுக்காக நீ முழுமையான ஃப்ராடு வேலையை செய்கிற அப்படிங்கிறது இந்திய மக்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கிறது. அதில் ஒரு உருட்டு உருட்டி பார்க்குற நீ, ஏதாவது ஒன்று உருட்ட முடியுமான்னு பார்க்குற நீ, ஆனால் அது நடக்கப் போவதில்லை என்பதை இந்திய மக்கள் என்றோ முடிவெடுத்து விட்டார்கள். தேர்தல் ஆணையமும் வாக்கு எந்திரங்களும் போதாக்குறைக்கு அளவு கடந்த கார்ப்பரேட்டுகளுடைய பணமும் மதவெறி அரசியலும் உன்னிடம் இருக்கிறதுனால நீ ஏதோ தப்பி பழிச்சு போயிட்டு இருக்கிற அப்படிங்கிறதானே உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.